பிரபுதேவா நடிப்பில் எஸ் ஜே சினு இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் பேட்ட ராப். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு வெளியான காதலன் படத்தின் புகழ்பெற்ற பேட்ட ராப் பாடலை தலைப்பாக வைத்த இப்படத்தை உருவாக்கியுள்ளனர். செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி வெளியாக உள்ளது. இதில் வேதிகா, சன்னி லியோன், ரமேஷ் திலக், பக்ஸ், விவேக் பிரசன்னா, வையாபுரி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். டி இமான் இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பிரபுதேவா, சல்மான் கான் சாருக்கு, விஜய் சாரின் திருப்பாச்சி, சிவகாசி படங்கள் ரொம்ப பிடிக்கும், நாம அதை பண்ணலாமா னு கேட்டுக்கிட்டே இருப்பார் என பேசினார். பிரபுதேவா பேசியதாவது, வேதிகா, சன்னி லியோன், ரமேஷ் திலக், பக்ஸ், விவேக் பிரசன்னா, வையாபுரி ஆகியோருடன் நடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஜோபி சார் கூட வேலையெல்லாம் புடிச்சிது. இமான் ஒரு ஜென்டில் மேன். ரொம்ப நைஸ், பாசிடிவ். அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பதினொன்றாம் வகுப்பு ஃபெயில். என்னைவிட அதிகம் படிச்சவங்களை பார்த்தால் பிரமிப்பா இருக்கும். அப்படி பாடலாசிரியர்களை பார்த்தாலும் அப்படி இருக்கும். அவங்களுக்கு கரக்/ஷன் சொல்லும்போது ஓவரா பண்றோமோன்னு தோணும். அதனாலேயே அவங்க கிட்ட நெருங்கி பழகத் தயங்குவேன். வேதிகா மாதிரி நானும் பேரரசு சார் படத்துக்கு ஃபேன். சல்மான் கான் சார், விஜய் சாரின் திருப்பாச்சி படத்தை வியந்து பாராட்டுவார். நாம பண்ணலாம் பிரபு னு சொல்வார். விஜய் அவருக்கு தெரியும், நான் தான் டைரக்டர் சாரை பற்றி சொன்னேன். சிவகாசி படத்தையும் இப்படி பாராட்டி சொல்லிக்கிட்டே இருப்பார். ரெண்டு படத்துக்கு அவர் பெரிய ஃபேன் என பேசினார். வேதிகா நல்ல ஹார்ட் ஒர்க்கர். எல்லா சீனுக்கும் முழுசா தயாராகி வருவாங்க. பாலா சார் படத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்கன்னா நமக்கு தெரியும்ல. சன்னி லியோன் நடிப்பு, டான்ஸ் எல்லாத்தையும் விட அவங்க எல்லாரையும் ரொம்ப மதிப்பாங்க. நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க கூட நடிச்சது நைஸ். சங்கர் சாருக்கும் ஏ ஆர் ரஹ்மான் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க தான் இந்த பாட்டை உருவாக்கியது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.